அனைவருக்கும் ஆடி கிருத்திகை நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு வந்து கிருத்திகை 2:41க்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது, கார்த்திகை நட்சத்திரம். ஸோ அது வரைக்கும் நமக்கு வந்து பரணி நட்சத்திரம் இருக்குது. இந்த பரணி நட்சத்திரத்தில் கூட நீங்கள் வழிபாடு செய்யலாம். கிருத்திகை வழிபாடு செய்கிறவங்க மதியத்துக்கு மேலே வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ எனக்கு வந்து ஆஃப்டர்நூன் தான் தளிகை போட போகிறேன். அதனால் காலையிலேருந்து விரதம் இருந்து நம்ம வந்து முருகப்பெருமானுக்கு அத்தனை சாப்பாடும் வந்து செய்ய போகிறோம். ஸோ அந்த வீடியோ வந்து கொடுக்கறது கஷ்டம். ஏன்னா சமைக்கிற வீடியோ ஃபுல்லாக நம்ம வந்து பரபரன்னு செய்வோம் இல்லையா, மதியம் தளிகை போடுறதுக்கு. அதனால கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே கொடுக்குறேன். ரெகுலர் தான் வடை, பாயசம், சக்கரை பொங்கல், பால் பாயாசம், இந்த மாதிரி வெரைட்டி தான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ எல்லாம் முடிச்சுட்டு நம்ம அபிஷேகம் வந்து செய்யணும். இதுக்கே வந்து டைம் எவ்வளோ ஆகும்னு தெரில. அப்புறம் ஈவினிங் வந்து கோவிலுக்கு போகணும். இத்தனை ஒர்க்கும் இருக்கு. இன்னைக்கு யாரெல்லாம் காவடி எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னைக்கு நாள் முழுக்க முருகப்பெருமானுடைய திருநாமத்தை உச்சரிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். அதை மறக்காம செய்யுங்க. மறக்காம நெத்தியில வந்து விபூதி வச்சிருங்க. பொதுவாக முருகப்பெருமான வழிபாடு, முருகனுக்குரிய எந்த விரதமாக இருந்தாலும் அன்னைக்கு காலையிலேயே வந்து குளிச்சு முடிச்சுட்டு அழகாக நெத்தியில விபூதி வைங்க. நீரில்லா நெற்றி பாழ் அப்படிங்கிற ஒரு பழமொழி கூட இருக்கு. அதனால அழகாக விபூதி வச்சுட்டு முருகப்பெருமானுடைய அருளால இந்த நாளை வந்து ஆரம்பிக்கலாம். அனைவருக்கும் எல்லா வளமும் நலமும் முருகப்பெருமான் கொடுக்கணும். இந்த ஆண்டு குழந்தை பாக்கியம் இல்லாத அனைத்து தம்பதியருக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கலாம். ஸோ vlog வந்து நான் ஈவினிங் அப்லோட் பண்ணுறேன். அப்படி இல்லை அப்படின்னா நாளைக்கு வந்து லாங் வீடியோ கொடுக்குறேன். மறக்காமல் பாருங்கள். Thank you so much.